அன்பார்ந்த பெரியோர்களே, அனைவருக்கும் எங்களது சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கங்கள். முதற்கண் இறைவன் ஆசீர்வாதத்தினாலும் உங்கள் அனைவரின் ஆசிகளுடனும் இப்பணியை துவங்குகிறோம். நாங்கள் இருவரும் இணைந்து அம்மனின் சிறப்புகளை பற்றி எங்கள் வயதுக்கு தெரிந்த அளவு புரிந்த அளவு உங்களிடம் உரையாற்ற உள்ளோம். அதில் பிழை இருப்பின் எங்களை மன்னித்து நிகழ்ச்சி நிறைவு பெறும் வரை இருந்து கேட்டு எங்களுக்கு ஆசி வழங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். முதலில் விநாயகரை பணிந்து அவருக்கான ஒரு கதையை சொல்லி அவருக்கான ஒரு பாடலையும் பாடி எங்கள் நிகழ்ச்சியை துவங்குகிறோம். ஒரு முறை விநாயக பெருமானோட தீவிர பக்தை யார் தெரியுமா? அவ்வை பாட்டி. அவங்க அனுதினமும் விநாயக பெருமான வணங்கிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆசை வருது, கைலாயத்துல போய் சிவபெருமான வணங்கணும் அப்படின்னு. அந்த நேரத்துல சேரமான் நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் கைலாயத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அவ்வை பாட்டி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நீங்க எங்க போறீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க நாங்க கைலாயத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லும் போது அவ்வை பாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் ஆசை கூடிட்டே இருக்கு. அவங்களோ ஒருத்தர் குதிரை மேலையும் இன்னொருத்தர் யானை மேலையும் போறாங்க. ஆனா நான் எப்படி போறது அப்படின்னு யோசிச்சுட்டு விநாயக பெருமான்ட்ட முறையிடுறாங்க. விநாயக பெருமானால முடியாதது அப்படின்னு ஏதாவது இருக்கா? இருந்தாலும் விநாயக பெருமான் அவ்வை பாட்டி கிட்ட கேக்குறாங்க, பாட்டி உன்னை நான் கைலாயத்துக்கு கூட்டிட்டு போவேன், அதுக்கு பதிலா நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவ்வை பாட்டியும், ஏற்கனவே உனக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் அப்படின்னு நாலு கொடுத்து மூணு வாங்கினவதான இந்த அவ்வை பாட்டி. அந்த அவ்வை பாட்டி இப்போ விநாயகர் கிட்ட சொல்றாங்க, உன்கிட்ட குடுக்கிற அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்கு?
நீ கொடுத்தத நீ கொடுத்த முத்தமிழ்ல உன்கிட்ட ஒரு தமிழை தாரேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச பாட்டு தான் சீதக்களப செந்தாமரை பூம்பாத சிலம்பும் பல இசை பாட அப்படின்னு ஆரம்பிச்ச விநாயகர் அகவல். விநாயகரை நம்ம கும்பிட்டோம்னா ரொம்ப பெரிய விஷயம் கூட எளிதுல நம்மளுக்கு கிடைச்சிரும். எப்படி தெரியுமா? அவ்வ பாட்டி கைலாசத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வேணும்னு விநாயகர் சேரமான் நாயனாருக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் முன்னாடியே அவ்வ பாட்டிய கைலாயத்துல கொண்டு போய் விட்டுட்டாங்க. அப்போ சேரமான் நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் அவ்வ பாட்டிய பார்த்து கேக்குறாங்க, என்ன பாட்டி, நான் பார்க்கும்போது நீ கீழே தான் நின்னுட்டு இருந்த, இப்போ பார்த்தா எங்களுக்கு முன்னாடி வந்து கைலாச கைலாயத்துல நிக்கிறியே, எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அதுக்கு அவ்வ பாட்டி சொல்றாங்க, நான் விநாயகரை நல்லா கும்பிட்டேன், உடனே அவரு தான் உங்களுக்கு முன்னாடி என்னை கைலாயத்துல கொண்டு விட்டுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விநாயகருக்கான ஒரு பாடல். யாரை வணங்கிட வேண்டும்? பிள்ளையாரை வணங்கிட வேண்டும். எல்லோரும் துதி பாடி என்னாலும் நலம் காண யாரை வணங்கிட வேண்டும்? எல்லோரும் துதி பாடி என்னாலும் நலம் காண யாரை வணங்கிட வேண்டும்? பிள்ளையாரை வணங்கிட வேண்டும். பிள்ளைகள் மனதோடு உறவாடுவார், பிள்ளை தமிழ் கேட்டு விளையாடுவார். பிள்ளைகள் மனதோடு உறவாடுவார், பிள்ளை தமிழ் கேட்டு விளையாடுவார். அன்பிலே அறிவிலே நன்மையாவும் நிறைந்து வாழ உலகினில் யாரை வணங்கிட வேண்டும்? பிள்ளையாரை வணங்கிட எப்படி அழைத்தாலும் வருவானவன், எப்பொருள் கேட்டாலும் தருவானவன். எப்படி அழைத்தாலும் வருவானவன், எப்பொருள் கேட்டாலும் தருவானவன். எளியோர்கள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற, எளியோர்கள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற முன்னிடுவே நின்று காத்திடுவான், முன்னிடுவே நின்று காத்திடுவான். சங்கத்தமிழ் மூன்றும் தருவானவன், அதை சந்தமுடன் பாட அருள்வானவன். சங்கத்தமிழ் மூன்றும் தருவானவன், அதை சந்தமுடன் பாட அருள்வானவன். வாக்கிலே நினைவிலே கல்வியோடு செல்வம் யாவும் அடைந்திட யாரை வணங்கிட வேண்டும், பிள்ளையாரை வணங்கிட வேண்டும். எல்லோரும் துதி பாடி என்னாலும் நலம் காண யாரை வணங்கிட வேண்டும், பிள்ளையாரை வணங்கிட வேண்டும். அம்மையப்பனோட மூத்த பிள்ளை, அதுவும் முழு முதற் கடவுள் விநாயகரை பத்தின கதையும் பாட்டும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இளைய பிள்ளை முருகப்பெருமானுக்காக ஒரு பாட்டு நாங்க பாடட்டுமா?